சண்டாள பிள்ளையாரை கல்லாக கலக்கிறம்மா கனவை இருக்கொண்டேன் அம்மா.
எப்பப்பா அடடா.
இப்படி ஒரு நிலைமை இருக்கும் தெரிஞ்சிருந்தா சண்டாள பிள்ளைக்கு நான் ஆசைப்பட்டிருக்கவே மாட்டேனே.
ஆமா, இது பிள்ளையே கிடையாது போல இருக்க.
இவரை தோழிமார்கள் அழைக்கின்றாள். அம்மா தோழிமார்களே, என் மன்னவரை வர சொல்லுங்க, என் மணவாளனை வர சொல்லுங்க அப்படின்ற போது ஓடோடி வருகின்றான் செம்பிய மன்னன்.
என்ன என்னம்மா சொல்றேன் சொல்றேன் இருக்கு. ஆகட்டும். அம்மா திருதேவி, என்னாச்சு உனக்கு?
சுவாமி, எனக்கு ஒரே வயிற்று வலியா இருக்கின்றது.
வயிற்று வலியா? அங்க அங்க யாரம்மா உடனே ஓம துறை பாட்டு நின்று கொண்டாங்க.
ஆமா, இது அந்த வலி அல்ல, இது பிரசவ வலி.
அம்மா வயிற்று பிரசவ வலியா?
ஆமா
ஐயோ திருதேவி, கவலை வேண்டாம் கவலை வேண்டாமா. சரி, உடனே ஒரு மருத்துவரை அழைத்து வருவதற்கு ஏற்பாடு செய்கிறேன்.
என்ற போது தூதுவனை விட்டார்கள், மருத்துவதி அழைத்து வந்தார்கள். வந்தாள் மருத்துவதியாகப்பட்டவள்.
ஆமாம்.
அம்மா தோழிமார்களை, பிரசவம் பார்க்க வேண்டுமையானால் எனக்கு என்ன என்ன பொருட்கள் எல்லாம் வேணும் தெரியுமா?
ஆஹ் என்னென்ன வேணும்?
எந்தனுக்கு இருக்க ஒரு முக்காலி வேணும்,
திருந்தனக்கு இருக்க ஒரு முக்காலி வேணும்,
எண்ணெய் ஓதி போட ஒரு எண்ணெய் வெட்டில் வேணும், அம்மா வேர்வை வந்தால் வீசுதற்கு விசிறியது வேணும்,
வேர்வை வந்தால் விசிறதற்கு விசிறி ஒன்று வேணும்.
பன்னிருக்க செப்பதிலே வெந்நீர் வேண்டும். அம்மா தோழிமார்களே, தோழிமார்களே, எல்லாரும் ஓடி வாங்க, இருக்க ஒரு முக்காலி கொண்டு வாங்க.
ஆ என்னம்மா? நான் வந்துட்டோம். அந்த பக்கத்துல வச்சிருக்கோம்.
அது மட்டும் இல்ல, எண்ணெய் ஓதி போட ஒரு கிண்ணி வெட்டில் வேண்டும்.
ஆஹா.
வச்சாச்சு வச்சாச்சு, கிணி ஒன்று வச்சாச்சுமா.
அப்படியா?
ஆமா.
அது மட்டும் இல்ல, நல்லெண்ணெய், தேங்காய், முத்தெண்ணெய் கொண்டு வாங்க.
ஆ ஆ நல்லெண்ணெய் தேங்காய் முத்தெண்ணெய் மூணு வச்சாச்சு, கொண்டு வச்சாச்சு.
அப்படியா? இது பன்னீருக்கு செம்பில வெந்நீர் வேண்டும்.
அதை மட்டும் கேட்காங்க, அது எப்படி கிடைக்குமோ இல்லையோ தெரியல.
ஏன் அது இப்ப கிடைக்கும், மாலை போட்டிருக்கு.
அப்படியா? சரி, அப்ப மட்டும் தெரியும்.
அப்படி என்று அத்தனை பொருட்களை கொண்டு கொடுக்க வாங்கினாள் மருத்துவதியாக விட்டவள்.
சரி. ஆஹ் எண்ணெய் ஊற்றி வயிற்றிலிட எடுபடியா வயிறு நோய் சோழகண்ணி குணமுடைய தோகையர்கள் பார்த்திருக்க
எண்ணெய் ஓதி வயிற்றிலிட வெடிவெடியாய் வயிறிழகி சோரகண்ணி குடமுடைய தோகையர்கள் பார்த்திருக்க வண்ணமுடையே அவள் வயிற்றில் அவள் வயிற்றில்
அவள் வயற்றில் அவள் வயற்றில்
ஆண் குழந்தை இன்பமுடன் வந்து பிறந்திடுமா. பாலகர் வந்து நிலத்தில் விழுந்து
வந்து நிலத்தில் விழாது
கைகொடியாடும் மயங்கி விழுந்தாள்.
கையொடியாலோ மயங்கி விழுந்தாள்.
பூசாமல் சேலையை கட்டி இறுக்கி
பூசாமல் சேலையை கட்டி இருக்கி
தும்பையனடுக்கி மருந்தி கொடுத்தாள்.
தும்பை நடுங்கி மருந்து கொடுத்தாள்.
காயோ மிளகு கடுச்சரக்கெல்லாம்
காயோ விளகு கழுத்திறங்கெல்லாம்
கடுகன கொண்டி பொலிந்தாள் ஒருதி,
கடுகிற கொண்டு பொழிந்தாள் ஒழுகி
ஒருவனும் கொண்டி பொலிந்தாள் ஒருதி.
ஒரு மகன் கொண்டு பொழிந்தாள் ஒருதி.
ஒன்பது பணம் கொண்டு பொலிந்தாள் ஒருதி,
பொன்னாவை மனம் கொண்டு மொழிந்தாள் ஒருதி,
ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை என்பாள் ஒருதி,
ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை என்பாள் ஒருதி,
மாம்பழம் களத்தில் அறிவாள் ஒருதி,
பாம்பது களத்தில் எறிந்தாள் ஒருதி,
கர்க்கடக மாலை பொலிந்தாள் ஒருதி,
கர்நாடகமாலை எறிந்தாள் ஒருதி,
பொலிந்த பொலிவை மருந்து வந்தாளா,
பொலிந்த ஒளிவை மறந்து வந்தாளோ,
கட்டி எடுத்து அவள் போக
துள்ளி எடுத்து அவளோ போக
அழகுள்ள பாலகன் தன்னை எடுத்து
அழகுலமானது தன்னை எடுத்து
சீருடைய பாலகன் தன்னை எடுத்து இன்பமுடன் தாலாட்டுவாரே. அழகான முறையிலே வயிறுவழியும் பார்க்கக்கூடிய சமயத்திலே முதல் முதலில் ஆண் குழந்தை வந்து பிறக்கின்றது.
சரி.
ஆமா
ஆமா.
இரண்டாவதாக வயிறுவழியும் பார்க்கின்றால் பெண் குழந்தை வந்து பிறக்கின்றது.
சரி.
முதல்ல அஞ்சு புறவை போட்டாங்க.
ஆ அஞ்சு அஞ்சு
ஆமா, ஆம்பளை பிள்ளை பிறந்தன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டுல அஞ்சு புறவை போட்டா எல்லாருக்கும் தெரியும்.
அடுத்து
மூணு புறவை போடுறாங்க பொம்பளை பிள்ளை.
ஆஹா
பார்த்தார்கள் தோழி பெண்கள் எல்லாம் ஒளிவாது செய்கின்றார்கள்.
என்ன? ஆ,
சென்று விட்டால் குழந்தை பிறந்த பலாவனை பார்க்க வேண்டும் என்று ஜோதிடரை வரவழைத்தார்கள்.
சரி.
வந்த ஜோதிடர் என்ன சொல்லுகிறார்?
பலனை கணித்து ஆராய்ந்து சொல்ல வேண்டும் என்று
எப்படி எப்படி?
ஆமா.
தெளிந்திருந்தே செம்மியன் முன் சென்றிருந்தே ஜோதிரியும் மொழிந்தனே சாஸ்திரத்தை முன்னோலின் முறைப்படியே
ஆமா முறைப்படி
அழிந்திடுங்கான் படை வீடு அவனியும் போ அரசும் போ இழந்திடுங்கான் மன்னவனே மக்கள் இவர் பிறந்த பலாபலனே
ஆமா பலாபல
ஈனமின்றி இவர் இருக்க இந்த ராஜ்யம் எல்லாம் முடியும் ஆனது கண்டை உரைத்தேன் அரசை நடி தொழுதாரே.
முடியோ
ஆ,
மன்னவா, இந்த குழந்தைகளுடைய பலாபலனை பார்க்கும் போது எட்டுல சனி கெட்ட ஜாதகமா இருக்கு.
என்ன அப்படியா? சரி சரியா
இந்த குழந்தைகள் இந்த நாட்டில் இருக்குமே ஆனால் மட்டில்லாத களவு வரும்.
சரி.
நீங்கள் இவ்வளவு நாளும் செய்து வந்த தான தர்மங்கள் எல்லாம் அழிந்து போகும்.
ஐயோ தாங்க என்ன நினைச்சுப்போமா?
ஆமா, இந்த குழந்தைகளை குழந்தைகளை நினைக்கிறத விட கொல்றது எனக்கு நல்லதுன்னு தெரியுது.
ஐயா ஜோதிடரே, இங்க பாருங்க, ஆகாத குழந்தைன்னு சொல்லி அடித்து கொள்வது முறையாகுமா?
ஆ,
ஆகையால்
அதானே.
அதனால குழந்தைங்க அம்மா அப்பாவிடமே இருக்கட்டும்,
சரி,
ஆகட்டும்.
நடப்பது விதி
ஆ.
அண்ணன் பேர வச்சுட்டு போங்கோ.
இல்லையா? அதனால வச்ச பிள்ளையார எடுத்துட்டு போயிட்டு
மற்ற பிள்ளையாவது சொந்தப்பட்ட ஆளுதான் எடுக்க முடியும்.
வச்ச பிள்ளையார கொண்டு போயிடு ஐயா.
அப்படியா?
ஆமா ஆமா ஆமா, ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
தச்சடியை மட்டும் வேணா எடுத்துக்கோங்க. குழந்தைக்கு பேர் வச்சுட்டு போறது.
குழந்தைக்கா முன்பிறந்தால் நீலராஜன், பின்பிறந்தவள் நீதி தேவி இசக்கி அம்மை என்று ரெண்டு குழந்தைகளுக்கும் பேர் வைக்கிறாங்க.
ஆமா, சரி, ஆமா ஆமா, சரி.
பேர் விட்டு குழந்தைகளை நீராட்டி சீராட்டி தாதி பெண்கள் கையில கொண்டு கொடுக்குறாங்க.
பார்த்தார்கள் தாதி பெண்கள்.